அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 தினங்களாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய சம்பவம் தான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள். ஏற்கனவே நாம் அது குறித்து பேசியிருந்தோம். இந்த சம்பவம் நடந்ததுமே எதிர்க்கட்சிகள், இந்த சமூகத்தின் மீது உண்மையிலேயே அக்கறை கொண்ட மக்கள் திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடை, இந்த நிர்வாக தவறை சுட்டிக்காட்டி ஆளும் அரசுக்கு எதிராக தங்களுடைய கண்டனங்களை எல்லாம் பதிவு செய்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு விமர்சனமும் குற்றச்சாட்டும் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு வருகிறது. அது திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து இப்போது வரைக்கும் வைக்கப்பட்டு வருகிறது. என்னன்னா, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சின்ன சின்ன தவறுகள் நடந்த போது கூட உடனடியாக அரசுக்கு எதிராக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்தவர்கள், எதிர்ப்பு தெரிவித்தவர்கள், திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை கண்டுகொள்ளாமல் ஒரு சின்ன அறிக்கை கூட வெளியிடாம நிறைய பேர் இருக்கிறாங்க. திமுக அரசினுடைய அந்த தவறை மூடி மறைத்து அந்த தவறை வெளிக்கொண்டு வராமல் பார்ப்பதற்காகவே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க என்கிற குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டு வருகிறது. நிறைய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், முற்போக்காளர்கள், ஜனநாயக சக்திகள், சமூக ஆர்வலர்கள், சூழலியல் ஆர்வலர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக திரைத்துறையை சார்ந்தவர்கள், கடந்த ஆட்சி காலத்தில் நிறைய திரைத்துறையை சார்ந்தவர்கள் அதிமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து நிறைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செஞ்சாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எல்லாருமே அப்படி மௌனமாகி விட்டார்கள் என்கிற கருத்து ஒரு புறம் இருந்தே வருகிறது. அதில் மிக குறிப்பிட்டு சொல்ல போனால் கடந்த 2 நாட்களாக அதிக அளவிலே ஒரு சமூக வலைதளங்களில் தாக்குதலுக்கு ஆளான நபர் யாருன்னா நடிகர் சூர்யா அவர்கள். நடிகர் சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நிறைய பிரச்சனைகளுக்காக, மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தார். ஆணித்தரமாக, அழுத்தம் திருத்தமாக, துணிச்சலாக குரல் கொடுத்தே வந்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சூர்யா அவர்களுடைய குரல்கள் சற்று குறைந்து போனதை வந்து நம்மால பார்க்க முடிந்தது. நாம் கூட நினைத்தோம், ஏன் சூர்யா அவர்கள் சமீப காலமாக அதிக அளவில் அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகள், இந்த மக்கள் பிரச்சனைகளுக்கு வந்து குரல் கொடுக்காமல் இருக்கிறார் என்று. ஏன்னா நம்ம சாதாரணமாக எல்லா நடிகர்களிடமும் நாம் அதை எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் சூர்யா போன்ற நபர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தால் நம்ம வந்து அவரை நோக்கி அவரிடம் ஒரு எதிர்பார்ப்பு நமக்கும் இருந்தது. நேற்றைய தினம் அந்த அவர் மீது வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகள், அவரிடம் இருந்த அந்த எதிர்பார்ப்பு எல்லாவற்றிற்கும் ஒரு பதிலை சூர்யா அவர்கள் தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு அறிக்கை, அழுத்தம் திருத்தமான ஆணித்தரமான ஒரு அறிக்கை என்று சூர்யா அவர்களுடைய அறிக்கையை தெரிவிக்கலாம். எத்தனையோ நடிகர்களிடமிருந்து இல்லை எத்தனையோ கட்சி தலைவர்களிடமிருந்தெல்லாம் அறிக்கைகள் வரும், அமைப்புகளிடமிருந்தெல்லாம். ஆனால் இந்த அறிக்கை சற்று மாறுபட்ட ஒரு அறிக்கையாக நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த நேரத்தில் இந்த சூழலில் என்னென்ன செய்திகள் பேசப்பட வேண்டுமோ, அரசு நிர்வாகத்தை நோக்கி என்னென்ன கேள்விகள் எழுப்பப்பட வேண்டுமோ, அரசை நோக்கி அரசிடம் என்னென்ன கருத்துக்களை சொல்ல வேண்டுமோ எல்லாவற்றையும் தன்னுடைய அறிக்கை மூலமாக தெளிவாக பேசியிருக்கிறார். சூர்யா நினைத்திருந்தால் அவர் வந்து சாதாரண ஒரு ட்வீட் போட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. மாறாக விரிவாக ஒரு அறிக்கை மூலமாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருப்பதன் மூலமாக உண்மையிலேயே சூர்யா அவர்களுக்கு இந்த சமூகத்தின் மீதான ஒரு அக்கறை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுது. அவர் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், அந்த அறிக்கையினுடைய சாராம்சங்கள் என்ன என்பது பற்றி தான் நம்ம வந்து விரிவாக பேச போகிறோம். ஒரு 2 பக்கங்களுக்கான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் மிக முக்கியமான ஒரு செய்தி, நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, நீண்ட கால பிரச்சனைக்கு குறுகிய கால தீர்வு என்கிற இந்த வழக்கமான நடைமுறை நிச்சயம் பலனளிக்காது. இதை நாமும் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இந்த சமூகத்தில் ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வை நோக்கி அரசுகள் ஒருபோதுமே திட்டங்களை வகுப்பதும் இல்லை, அதை நோக்கி நகர்வதும் இல்லை. மாறாக அந்த பிரச்சனை ஒரு பேசுபொருளாக இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனையினுடைய வீரியத்தை தற்காலிகமாக கட்டுப்படுத்துவதற்காக, குறைப்பதற்காக ஒரு நிவாரண தொகையை வந்து அறிவிப்பாங்க. இல்லை ஏதோ தற்காலிகமான நடவடிக்கை, சம்பந்தப்பட்ட தவறுகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் மீது ஏதாவது தற்காலிக நடவடிக்கை எடுப்பதோடு நிறுத்தி விடுவார்களே தவிர அந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வை நோக்கி இந்த அரசுகள் எப்போதுமே நகர்வதில்லை. அதைத்தான் இந்த கள்ளச்சாராய விவகாரத்திலும் சூர்யா வந்து சொல்லியிருக்கிறார். இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் அந்த மாவட்ட எஸ்பி, மாவட்ட கலெக்டர் மீதெல்லாம் சின்ன சின்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இழப்பீடு தொகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி அரசு ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்கிற கருத்தை தான் நடிகர் சூர்யா வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் இதே போன்ற நிவாரணத்தை கொடுத்து இதே போன்ற சின்ன சின்னதாக நீங்க வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தற்காலிக தீர்வையை நீங்க வந்து முன்வைப்பீங்க, நிரந்தர தீர்வுக்கு நீங்கள் எப்போது வருகிறீர்கள் என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு இதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடித்து 22 பேர் பலியானார்கள். அரசு தீவிர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தது. இப்போது பக்கத்து மாவட்டத்தில் அதே மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து கொத்து கொத்தாக மக்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போது வரை எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கடந்த ஆண்டு இதே போன்ற கள்ளச்சாராய மரணங்கள் நடந்த போதே அரசு நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம், எல்லாத்தையும் நாங்கள் வந்து தடுத்து நிறுத்தி விடுவோம் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் எந்த விதமான செயலும் இங்கே நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் எதுவுமே இங்கே மாறல. இன்னமும் கடந்த கால தவறு அப்படியே தான் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக் வைத்து மக்களை குடிக்க வைக்கிற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நேரத்து பேசுபொருளாக மட்டுமே முடிந்து விடுகிறது. கடந்த 20 ஆண்டு கால ஆட்சியை சொல்றார். நம்ம கடந்த 50 ஆண்டு கால ஆட்சியை சொல்லிட்டு வர்றோம். சூர்யா அவர்கள் கடந்த 20 ஆண்டு கால ஆட்சியை குறிப்பிட்டு பேசுவதன் மூலமாக அதிமுக, திமுக இந்த ரெண்டு கட்சிகளினுடைய மதுபான கொள்கையை சாடி இருக்கிறார், வெளிப்படையாக பேசியிருக்கிறார். வெளிப்படையாக உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு அறிக்கை. சூர்யா அவர்கள் இப்படி ஒரு கருத்தை பேசியிருப்பதற்காகவே நம்ம வந்து பாராட்ட வேண்டும். இந்த பிரச்சனையை வெறும் கள்ளச்சாராய பிரச்சனையாக மட்டும் பார்க்காமல் டாஸ்மாக் மூலமாக விற்பனை செய்யக்கூடிய மதுபானம் இருக்கிறது இல்லையா, அதுதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை.
அதன் மூலமாகத்தான் மக்கள் மதுபானத்திற்கு அடிமையாகிறார்கள். ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க? மதுபானத்திற்கு அடிமையான அந்த மக்கள் டாஸ்மாக்ல வந்து விலை அதிகமாக இருப்பதால், குறைவான விலையில் இந்த கள்ளச்சாராயம் கிடைப்பதால் அதை தேடி போகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பிரச்சனை என்ன என்றால், இந்த டாஸ்மாக் மூலமாக மதுபானத்தை விற்பதுதான் பிரச்சனை. அங்குதான் மக்கள் போதை பழக்க வழக்கத்திற்கு, இந்த மதுபான பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். அதுதான் பிரச்சனை. அதை சரி செய்வோம் என்று இவர்கள் பேசுகிறார்களே தவிர ஒருபோதும் அதற்கான தீர்வை ரெண்டு அரசுகளுமே செய்யவில்லை என்று திமுக அதிமுக என்கிற இரண்டு அரசுகளும் இந்த மண்ணின் மக்களை இந்த மதுபானங்கள் மூலமாக எந்த அளவுக்கு சீரழித்து சிதைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போன்று குடிக்கு அடிமையானவர்களின் பிரச்சனை என்பது தனிநபர் பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனை என்பதை எப்போது நாம் அனைவரும் உணரப்போகிறோம்? மிக முக்கியமான கேள்வி. இந்த டாஸ்மாக்ல மதுபானத்தை அருந்துவதாக இருக்கட்டும், இந்த சாராயத்தை அருந்துவதாக இருக்கட்டும், இதெல்லாம் அதை அருந்துபவர்களுடைய பிரச்சனை அல்ல, அவர்களுடைய தனி பிரச்சனை அல்ல, தனிநபர் பிரச்சனை அல்ல. இது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பிரச்சனை. ஒரு நல்ல சமூகத்தை நாம் படைக்க வேண்டும் என்றால் நல்ல குடும்பத்தை உருவாக்க வேண்டும். பல நல்ல குடும்பங்கள் ஒன்றிணைந்துதான் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கும். அப்ப நல்ல குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக குடும்ப தலைவர்கள் சுய ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். இந்த மது போதைக்கு, இது போன்ற போதைப் பொருட்களுக்கு, மதுபானத்திற்கு அடிமையாகிவிடக்கூடாது. அப்படி மதுபானத்திற்கு குடும்ப தலைவர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அடிமையாகி விட்டார்கள் என்றால் நல்ல குடும்பத்தை உருவாக்க முடியாது. நல்ல குடும்பத்தை உருவாக்க முடியவில்லை என்றால் நல்ல ஆரோக்கியமான சமூகத்தை நம்மால் உருவாக்க முடியாது. அப்ப இந்த பிரச்சனை என்பது தனி நபருடைய பிரச்சனை அல்ல, குடும்பத்தினுடைய பிரச்சனை, சமூகத்தினுடைய பிரச்சனை, ஒட்டுமொத்த நாட்டினுடைய பிரச்சனை என்பதை தெளிவாக பேசியிருக்கிறார். அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது உண்மையிலே வன்முறை தான், வன்முறை தான். இதை மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது மட்டுமல்ல வன்முறை. இது போன்று டாஸ்மாக் மூலமாக, இந்த கள்ளச்சாராயங்கள் மூலமாக மக்களை குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்படுத்துவதும் வன்முறைதான் என்கிற கருத்தை பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்டெடுப்பதற்கு மறுவாழ்வு மையங்கள் உருவாக்கப்பட வேண்டும், அவர்களை அந்த மதுபானத்திற்கான அடிமையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார். இதெல்லாம் அரசு செய்ய வேண்டியது. இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் அரசு காலம் கடத்தும்? இதெல்லாம் பல முறை நம்ம வந்து இந்த கருத்துக்களை தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மதுபான பிரச்சனை என்பது இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இதை சரி செய்யாம நீங்கள் எதை சரி செய்தாலும் வீண் வீண். ஆனாலும் இந்த அரசு எந்த விதமான நடவடிக்கைகளுமே எடுக்காம திமுக அரசு அதிமுக மேல பழி போடுவாங்க, அதிமுக திமுக மேல பழிய போடுவாங்க. இப்போ என்ன நடக்குது? சூர்யா அவர்கள் இப்படி ஒரு கடுமையான கண்டன அறிக்கையை வெளியிட்டதன் மூலமாக சூர்யா அவர்களுக்கு சங்கி பட்டம் பார்சல் செய்யப்பட்டிருக்கிறது. சூர்யாவை சங்கின்னு சொல்றாங்க, சூர்யாவை சங்கிங்கிறாங்க. திமுகவை யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறார்களோ எல்லோரும் சங்கி, எல்லோரும் சங்கி தான். திமுக வந்து எதிர்த்தே பேசக்கூடாதா? மனித புனிதர்களுடைய ஆட்சியா திமுகவினுடைய ஆட்சி? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்துகிறேன் ஐயா ஸ்டாலின் பேசினாரே. இன்னைக்கு என்ன பேசுறாரு? எதிர்கட்சிகள் இதை வைத்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு. இதை வைத்து அரசியல் செய்யாம வேற எதை வைத்து அரசியல் செய்வார்கள்?
கள்ளச்சாராயம் காவல் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. கள்ளச்சாராயத்தை வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க காவல் நிலையத்திலிருந்து. இது காவல்துறைக்கு தெரியாமல் நடந்ததா? உளவுத்துறைக்கு தெரியாமல் நடந்ததா? காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் தெரியாமல் நடந்தது என்றால் காவல்துறையையும் உளவுத்துறையையும் தன்னுடைய கையில் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டுமா இல்லையா? வேண்டுமா இல்லையா? நம்ம இந்த கருத்தை தான் தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். இங்கே எஸ்பிஐ சஸ்பெண்ட் பண்றீங்க, கலெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க, சரி, இவர்கள் எல்லோரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? அவர்தான் முதல் குற்றவாளி, அவர் தானே இதையெல்லாம் கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும். ஒரு வருஷம் தானே ஆகுது கடந்த ஆண்டு நடந்த சம்பவம். அந்த சம்பவத்திலிருந்து பாடம் படிக்காமல் மறுபடியும் மறுபடியும் இந்த இதே போன்ற சம்பவங்கள் நடக்கிறது என்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் முதல் பொறுப்பு, முதல் பொறுப்பு. இப்போ இதையெல்லாம் தட்டி கேட்டா சங்கின்னா அப்ப எப்படி எப்படி பார்ப்பது? சூர்யா அவர்களை வந்து திமுகவினரே ஆதரித்தான் வந்தார். கடந்த ஆட்சி காலத்தில் சூர்யா அவர்கள் பேசிய சில கருத்துக்களுக்காக, அதே போன்று ஜோதிகா அவர்கள் பேசிய சில கருத்துக்களுக்காக பாஜகவினர் அவர்களை திமுகவினுடைய கைக்கூலிகள் என்றெல்லாம் பேசினார்கள், கிறிஸ்தவ மிஷனர்களுடைய கைக்கூலிகள் என்றெல்லாம். இப்ப திமுக அரசு எதிர்த்து பேசினா திமுகவினர் பாஜகவினுடைய கைக்கூலிகள், இவர் வந்து சங்கி என்ன, அது எப்படி பார்ப்பது? முதலில் திமுகவும் திமுகவினரும் உங்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு, நியாயமான விமர்சனங்களுக்கு செவி சாயுங்கள், உங்களை சுய ஆய்வுக்கு உட்படுத்துங்கள். விமர்சனங்கள் வருகிறது என்றால் உங்கள் மீது தவறுகள் இருக்கிறதா என்பதை ஒரு முறை நினைவு கூர்ந்து பாருங்கள், ஆய்வுபடுத்துங்க. அப்ப உண்மையிலேயே தவறு இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இது போன்ற விமர்சனங்களை பயன்படுத்துங்கள். அதை விட்டுக்கிட்டு கருத்து சொல்ற எல்லாரையுமே சங்கி, பாஜகவுடைய பி டீம் என்று முத்திரை குத்தினீர்கள் என்றால் மக்கள் மத்தியிலே நீங்கள் வெகு விரைவில் அந்நியப்பட்டு விடுவீர்கள். ஏற்கனவே அந்நியப்பட்டு விட்டீர்கள், வெறுத்து போயிருக்கிறார்கள், கொந்தளிப்பில் இருக்கிறார்கள் மக்கள். கள்ளக்குறிச்சியில் அந்த பெண்கள் பேசக்கூடிய காட்சிகள், செய்திகள்லாம் பார்த்துட்டு தானே வர்றோம். இது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நடந்திருந்தது என்றால் சம்பவம் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஒன்றும் இல்லை, இடைத்தேர்தலில் அதற்கான பலனை திமுக அனுபவிக்கும். உறுதியாக திமுக இந்த இடைத்தேர்தலில் இந்த கள்ளச்சாராய விவகாரத்திற்கு திமுக மக்களிடமிருந்து நல்ல ஒரு பலத்த அடியை பெறத்தான் போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறைந்தபட்சம் ஏதாவது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை உடனடியாக எடுங்கள். தமிழ்நாட்டை போதை இல்லாத, மது இல்லாத ஒரு மாநிலமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை திமுக இனியேனும் எடுக்க வேண்டும். இல்லை நாங்கள் வந்து இது போன்ற கருத்து சொல்கிறவங்களெல்லாம் நாங்கள் வந்து சங்கி, பாஜகவுடைய பி டீம் என்று முத்திரை குத்துவது, வழக்கு பதிவு செய்வது, அவர்களை மிரட்டுவது, ஒடுக்குவது, அடக்குவது என்று தான் நாங்கள் வந்து செயல்படுவோம். நீங்கள் இருந்தீங்கன்னா அதற்கான விளைவை திமுக அரசு வெகு விரைவில் சந்தித்தே தீரும்.